ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சேனலின் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பதினாறு வருடாந்த சிறப்பு பார்வையும் டிசம்பர் மாத பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறு சிறப்பு பார்வையும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Welcome to the all viewers of the yearly report of two thousand sixteen and December two thousand sixteen report card for your kind attention. I am praying to all for Shanmuganathar that wish you happy new year and Pongal on behalf of Muruganadiargal channel. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த சிறப்பு பார்வையை பார்ப்பதற்கு முன் பக்த கோடிகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எல்லோரும் இன்புற்று இருக்க தினமும் உங்களை பார்த்து கொண்டிருக்கும் ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம். With blessing of Lord Shanmuga, I am proudly presenting the report card of December two thousand fifteen. The total viewers of the December two thousand fifteen is lakh and fifteen eight ninety-seven, likes is three one six, dislikes is thirty-six, comments is thirty-one, sharing the videos to others seven sixty-two, subscribers is two forty-eight. December இரண்டாயிரத்தி பதினைந்தை பார்க்கும்போது மொத்த பார்வையாளர்களாக ஒரு லட்சத்தி பதினைஞ்சாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு பேராகவும், விரும்பியவர்களாக முன்னூற்றி பதினெட்டும், விரும்பாதவர்களாக இருபத்தி ஆறும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேரும், விமர்சனம் அளித்தவர்களாக முப்பத்தி ஒரு பேரும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் அடி அதிகப்படியாக இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேருமாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு பார்வையாளர்கள் வரிசையில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ற இலக்கையும், விரும்பியவர்கள் நானூற்றி எழுபத்தி ஏழாகவும், விரும்பாதவர்கள் நாற்பத்தி ஏழு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நாற்பத்தி ஐந்து பேராகவும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறாகவும், சந்தாதாரர்கள் வரிசையில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேராகவும் உள்ளது. While seeing the report card of December two thousand sixteen, total viewers of the month is one lakh sixty-two nine thirty, Likes is four seventy-one, dislikes is forty-seven, comments is forty-five, sharing videos to others thousand three hundred eighty-six, subscribers addition is three hundred fifty-one for the month of December two thousand.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
While comparing to the two thousand fifteen December and two thousand sixteen December, the viewers is increased marvelously, forty percent increasing is that, and then likes is forty-eight percent is increasing is there, dislike that is not a very much counting, comments is less, that is fourteen, uh, forty-five point one six is uh, increasing is that, sharing, that is most important to the developing of this uh, devotional channel, that is eighty-one point nine percent is increase is that, subscribers forty-one percent increase is that. Average viewers last year, the, the month of December is three thousand eight hundred sixty-three, for December two thousand sixteen five thousand four hundred thirty-one. This is the total report card of December two thousand sixteen. போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் கம்பேர் பண்ணும் பொழுது, ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, பார்வையாளர்களில் நாற்பத்தி ஓரு சதவிகிதம் அதிகமாகவும், விரும்பியவர்கள் நாற்பத்தி எட்டு சதவீதமாகவும், விரும்பாதவர்கள் எப்பொழுதும் போல் பத்து பர்சன்டாக உள்ளது. கமெண்ட்ஸ், அதாவது விமர்சனம் அளித்தவர்கள் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளது. மற்றவர்களுக்கு பகிர்ந்து முக்கியமாக இந்த சேனல் வளர்வதற்கு உதவியாக இருக்கும் மற்றவர்கள் பகிர்ந்ததாக எண்பத்தி ஓரு புள்ளி ஒம்பது சதவிகிதம் அதிகரித்துள்ளது. சந்தாதாரர்களில் நாற்பத்தி ஓரு புள்ளி ஐம்பத்தி ஓரு சதவீதம் அதிகரித்துள்ளது. சராசரியாக தினமும் பார்க்கும் பார்வையாளர்களாக போன வருடம் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று என்று இருந்தது. இந்த வருடம் ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக வருடாந்த பார்வையை பார்க்கும்போது பார்வையாளர்கள் வரிசையில் போன வருடம், அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்து மொத்த பார்வையாளர்கள் பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி பதினாலாகவும், மொத்தம் விரும்பியவர்கள் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேராகவும், விரும்பாதவர்கள் முன்னூற்றி பதினைந்து பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேராகவும், மக்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது பேராகவும், சந்தாதாரர்களில் இரண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பேர் அதிகமாக உள்ளனர். While seeing the two thousand fifteen year report, the total viewers is twelve lakh forty thousand three one four. Likes is three thousand one fifty-two, dislikes is three hundred fifteen, comment six seven forty-seven, sharing videos to the others is five thousand seven twenty, subscribers addition is two thousand four hundred eighteen.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இதேபோல் வருடாந்த பார்வையில் இரண்டாயிரத்தி பதினாறு வருடம் மிக அற்புதமான வரப்பிரசாதமான வருடமாக உள்ளது முருகனடியார் சேனலுக்கு. இந்த வருடத்தில் போன வருடத்திற்காலும் நிறைய பார்வையாளர்கள் வந்துள்ளனர். அதாவது வருடாந்திர பார்வையாளர்கள் வரிசையில் பதினாறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினைந்து பேரும், விரும்பியவர்களாக நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும், விரும்பாதவர்களாக நானூற்றி நாற்பத்தி ஆறு பேரும், விமர்சனம் அளித்தவர்களாக முன்னூற்றி தொண்ணூ அறுபத்தி ஒன்பது பேரும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக முதல் தடவையாக ஐந்து இலக்கை தொட்டுள்ளது. அதாவது பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வீடியோக்கள் பகிர்ந்து பகிர்ந்துள்ளனர். சந்தாதாரர்கள் வரிசையில் மூவாயிரத்தி எழுபத்தி ஆறு பேராக அதிகப்படியாக உள்ளது. The most increasing month of the year of two thousand sixteen, the total viewers is sixteen lakhs twenty-two three one five, likes is four thousand four fifty-three, dislikes is four forty-six, comments is three sixty-nine, sharing videos is highest ever in that Muruganadiargal channel, that is five digits, what is eleven thousand six six two, subscribers addition is three thousand seventy-six. That is the most achievement ever in Muruganadiargal channel.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த சிறப்பு பார்வையில் கடைசியாக அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்து வருடமும் இரண்டாயிரத்தி பதினாறு வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பார்வையாக உள்ளது. அது மொத்தம் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறில் பார்வையாளர்களில் முப்பது புள்ளி எண்பது சதவீதம் உயர்ந்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் விரும்பியவர்களில் நாற்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி எட்டாகவும் விரும்பாதவர்கள் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பதாகவும் விமர்சனம் அளித்தவர்களில் குறைந்துள்ளது. அது மிகவும் வருத்தமாக உள்ளது. மைனஸ் ஐம்பது புள்ளி அறுபது சதவீதமாக உள்ளது. அதேபோல் மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக நூற்றி மூணு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். போன வருடம் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபதாக உள்ளது. இந்த வருடம் பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் சந்தாதாரர்கள் வரிசையில் அதிகப்படியாக இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது. In viewing of the year report of two thousand fifteen and sixteen, the total viewers is increased thirty point eight percent, likes is forty-one point two eight, dislikes six, that is forty-one point five nine percent, comments is decreased of fifty point six zero percent, sharing that most important to the development of Muruganadiar channel is increased one oh three point nine, that is last year five thousand seven hundred twenty, this year eleven thousand six hundred sixty-two is very, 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 very important to the channel to increase the views. Subscribers also increased twenty-seven point two one. I am once again thank you all viewers and subscribers and Facebook friends for supporting me on this record. எல்லா முகநூல் நண்பர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் இனிய இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.